தகவல் உரிமை சட்டத்தை பற்றி தெரியுமா? சில பேருக்கு தெரியும், சில பேருக்கு தெரியாது. கவர்மெண்ட் மக்களுக்கு நிறைய அடிப்படை வசதி செஞ்சு கொடுத்துருக்குறாங்க. தண்ணி தொட்டி கட்டுறது, லைட் போடுறது, ரோடு வசதி செய்கிறது, ஏரி, குளம், குட்டை தூர்வாடுறது, இந்த மாதிரியான நிறைய செய்கிறாங்க. இதுக்கு எவ்வளவு செலவு செய்கிறாங்கன்னு நமக்கு அரசு அதிகாரிகளை கேட்கறதுக்கு தயக்கமாக இருக்கும். அப்படியே கேட்டாலும் சரியான பதில் வராது. அதுக்காக தகவல் உரிமை சட்டம் 2005 இருக்குது. இது மூலயமா ஒரு 10 ரூபாய் ஸ்டாம்ப் ஒட்டி லெட்டர் எழுதி எந்த துறையை பற்றி தெரிஞ்சுக்கணுமோ அந்த துறையை பற்றி எண்ணி 30 நாளில் நமக்கு தகவல் தெரிஞ்சுக்கலாம். ஆனால் கொரியர் போடணும், செலவாகும், டைம் ஆகும் அப்படின்னு மக்கள் இந்த சட்டத்தை பயன்படுத்துறதில்ல. ஆனால் இந்த தகவல் உரிமை சட்டம் மூலம், சமூக ஆர்வலர் மூலம் நமக்கு நிறைய விஷயம் மக்களுக்கு தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. உங்களுக்கு அரசாங்கத்தில் தகவல் தெரியும்னா இந்த சட்டத்தை பயன்படுத்திக்கோங்க.